வணக்கம் மக்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டிலேயே மழைப்பொழிவு அதிகமாக பதிவாகிற நம்ம வால்பாறையில் இருக்க சின்ன கல்லாறு ஃபால்ஸுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். வால்பாறையிலேருந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டரில் இருக்க இந்த சின்ன கல்லாறு ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு காலையில் ஒம்பது மணியிலிருந்து தான் அலௌட் இருக்குது. போகிற வழியில் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. இது வந்து டீப் ஃபாரஸ்ட்டில் போகும். அங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கனால தான் காலையில் ஒம்பது மணிலேருந்து அலௌட் இருக்குது. ஸோ அங்கேருந்து செக் போஸ்ட்டுக்கு மறுபடியும் வந்தால் இங்கே வந்து டிக்கெட் செக் பண்ணுவாங்க. டிக்கெட் செக் பண்ண இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு பாலம் இருக்கும். அங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். இங்கே இருக்க இங்கே இருக்க ஒர்க் ஒர்க்கிங் பீப்புள்ஸ்க்காக இங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு காலனி மாதிரி நிறைய வீடுகள்லாம் இருக்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் கடை அது இதுன்னு ஒரு சின்ன ஒரு ஷாப் மாதிரி இருக்கும். இதை தாண்டி போனால் இந்த டெமோ கார்டன் ஒரு ஏரியா வரும். இதிலிருந்து உள்ளே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா தான் நம்ம சின்ன கல்லாறு ஃபால்ஸை ரீச் பண்ண முடியும். இப்போ நம்ம ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே ரெண்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து குளிக்க அலௌடு இல்லை. ஜஸ்ட்டு நம்ம அங்கே இருந்து வியூஸ் மட்டும்தான் பார்க்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே உள்ளே போகிறதுக்கோ உள்ளே தண்ணியில் இறங்குறதுக்கோ அலௌடு இல்லை. ஸோ அதை வாட்ச் பண்ணுறதுக்கு இங்கே ரெண்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ஃபால்ஸுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன தொங்கு பாலம் மாதிரி இருக்கும், இரும்பு பாலம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் செம்ம பிளேஸ் தான் இது. ஓவராலாக சொல்லணுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி வந்து பார்க்குறதுக்கு ஒர்த்தான பிளேஸ் தான் இந்த சின்ன கல்லாறு ஃபால்ஸு. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். என்ன குளிக்க மட்டும்தான் அலௌடு இல்லை, மற்றபடி ஏரியாவும் சரி ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் சரி செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. Thank you.